வணக்கம். இந்த வீடியோவில் வந்து rabindranath Tagore பார்க்கலாம். இவரோட பிறப்பு பார்த்தோம் அப்படின்னா வந்து மே 7 1861 கல்கத்தாவில் தான் பிறந்திருக்காரு. குருதேவ், கவிகுரு, விஸ்வகவி அப்படின்னா சிறப்பு பெயர்கள் இவருக்கு. இவர் வந்து ஒரு வங்கமொழி கவிஞர், நாவலாசிரியர், ஓவியர், தத்துவவாதின்னு சொல்லி ஒரு பன்முகை தன்மை கொண்டதாக விளங்கியிருக்காரு. மகாத்மா காந்தியோட நெருங்கிய நண்பராக இவர் தான் வந்து மகாத்மா பட்டம் கொடுத்ததாக கூறப்படுது. 1929 அப்புறம் 1937 இந்த 2 ஆண்டுகளில் பார்த்தோம்னா மதங்களுக்கான உலக பாராளுமன்றத்தில் போயிட்டு பேசியிருப்பார், சொற்பொழிவாடியிருப்பார். சுதந்திர போராட்டத்தில் இவரோட பங்களிப்புன்னு பார்த்தோம்னா 1905 வங்கப்பிரிவினை நடந்திருக்கும். அப்போ வந்து மக்களை வந்து ஒன்றிணைக்கிறதுக்காக ஒரு பாட்டு, 2 பாட்டு எழுதியிருப்பார். பங்கால் மாடி பங்கால் சொல்னு, அதாவது வங்காளத்தின் நீரும் வங்காளத்தின் மண்ணும் சொல்லி ஒரு பாட்டும், அமர் சோனார் பங்களா அப்படிங்கிற இன்னொரு பாட்டும் எழுதியிருப்பார் வங்க மக்கள் வந்து ஒன்றிணைக்கிறதுக்காக. ராக்கி கட்டும் பண்டிகை வந்து இவர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் ஒற்றுமைக்காக. 1915 லார்டு ஹார்டிங்க் என்ன பண்ணுவார்னா வந்து இவருக்கு நைட்ஹுட் பட்டம் கொடுத்துருப்பாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்திருக்கும்ல, அதை கண்டித்து நைட்ஹுட் பட்டத்தை வந்து திறந்திருப்பார். திறந்துட்டு திறந்துருவார். சுதேசி கருத்துக்களை வந்து பரப்புரை பண்ணுவார். மேலாக்கள் அப்படிங்கிற திருவிழாவை பயன்படுத்தி சுதேச கருத்துக்களை வந்து பரப்புரை பண்ணுவார். தாய்மொழி கல்வி அதை தான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாரு. அடுத்து இவருக்கு விருது பார்த்தீங்கன்னா 1913 கீதாஞ்சலி அப்படிங்கிற நாவலுக்காக நோபல் பரிசு கிடைச்சிருக்கும். இலக்கியத்துக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர், முதல் ஐரோப்பியர் அல்லாதவர் அப்படிங்கிறத இவர்களை சொல்லலாம், ரவீந்திரநாத் தாகூரை சொல்லலாம். சரிங்களா? 1913 கீதாஞ்சலி. இந்திய தேசிய கீதம் ஜனகணமன, அதே மாதிரி வங்கதேசோட தேசிய கீதம் அமர் சோனார் பங்களா, இது ரெண்டையுமே வந்து rabindranath Tagore தான் வந்து எழுதியிருப்பார். அதே மாதிரி இலங்கையோட தேசிய கீதத்தை இயற்றவும் வந்து மாணவர்களுக்கு உற்சாகம் கொடுத்துருப்பாரு. 1921 விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பார். வழக்கமான கல்வியை போல் இல்லாமல் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும் அதில் கற்றுக் கொடுக்குற கல்வியெல்லாம். இவர் வந்து இறப்பு பார்த்தீங்கன்னா 7 ஆகஸ்ட் 1941 கல்கத்தாவிலே இறந்துருவார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் போராட்டம், ஒத்துழையாமை இயக்கம்லாம் நடக்கும்ல, அப்போ வந்து அந்த போராட்டத்துக்கு ஆதரவும் கொடுக்க மாட்டார், விலகியும் இருக்க மாட்டார். இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை இதை வந்து அந்த பட்டத்தை திறந்துட்டு ஒரு லென்த்தியான டைலாக் புக்கில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அவமானத்தின் சின்னமாக விளங்கும் அந்த பட்டத்தை வந்து நான் வச்சுக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதை கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் புக்கில் பார்த்துக்கோங்க, 12th புக்கில் இருக்கும். அவ்வளோதான் friends, rabindranath Tagore. Thank you.